அவரை பத்தி சொல்லணும்னா, ஒரு வறுமை கோட்டிற்கு கீழே ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவர் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஆனா அவருடைய விடாமுயற்சி, அறிவு என்ற ஒற்றை அந்த செயல்னால இன்றைக்கு இந்தியாவினுடைய சமூக நீதியினுடைய தந்தையாகவும் உலகளவில் போற்றக்கூடிய சிறந்த தலைவர்கள சமூக நீதி காத்த தந்தை தான் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவர் வந்து பிறந்ததிலிருந்து வறுமையில அடிபட்டு தன்னுடைய அறிவு என்ற ஒரே ஒரு ஒற்றை முயற்சியில தன்னுடைய வாழ்க்கைய ஒரு பிரகாசமா எடுத்துட்டு வந்தார். ஆனா அனைவரும் மனிதராக போற்றப்பட வேண்டும் என்ற எண்ணத்துல அந்த மனிதர்களை போற்றி வளர்க்கப்பட வேண்டும் என்று வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து காட்டியவர். ஒரு மனிதன் வாழ்ந்தான், ஆனா எல்லாரும் மனிதராக நடத்தப்படுகிறார்களா என்ற கேள்வியை எழுப்பியவர் அவர். தானே அர்ப்பணித்து வாழ்ந்து காட்டி இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றி மாமேதையாக வாழ்ந்து காட்டி அவருடைய நினைவு நாள்ல அவர் வாழ்ந்தவர். அவர் இறக்கிற போது ஒன்னே ஒன்று சொன்னார், நான் மனிதராக பிறந்தேன், ஆனா என்னால் மனிதராக வாழ்வதற்கு நான் போராடினேன் என்று சொல்லியிருக்கார். ஆனா அந்த போராட்டத்திலிருந்து இன்றைக்கு மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்றால், சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால், அதற்கெல்லாம் ஒரு ஒளிமயமாக இன்றைக்கு வழிகாட்டக்கூடியவராக இருப்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை இந்த இடத்தில் அழுத்த திருத்தமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு எல்லா இடத்திலையுமே சமூக நீதியை நிலைநாட்டி, ஏழ்மையை போற்றி, சமூகத்தை, சமத்துவத்தை நிலைநாட்டுகின்ற இன்றைய முதல்வர் அவர்களுக்கு நாம் எல்லாம் உறுதுணையாக இருந்து, அவர் இன்றைக்கு முதலமைச்சர் தாயுமானவர் திட்டம், கல்வி, சுய தொழில் மற்றும் அரசு நலத்திட்டங்களை நிறைய வழங்கி வறுமை கோட்டில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இந்தியாவினுடைய சிறந்த முதல்வராக இருக்கின்ற தமிழக முதல்வர் இன்றைக்கு சொல்லுகிற ஒரே இன்று அம்பேத்கருடைய நினைவு நாளில் அனைவரும் ஒரு கருத்துடன் உறுதிமொழியை ஏற்று சமூக நீதியை நிலைநாட்டி நாளைய இந்தியாவை ஒளிமயமாக ஏற்றப்பட வேண்டும் என்று உறுதி பூண்டு அனைவரும் இந்த நினைவு நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவோம் என்று கூறி அவருடைய நினைவுகளை நாம் என்றைக்குமே வழிகாட்டியாக எடுத்து சிறந்த தமிழகத்தை அமைக்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.